ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். Dhivya Teaching Center நான் உங்கள் திவ்யலட்சுமி. நம்ம வந்து டெய்லி ஐந்து ஐந்து மரபு தொடர்கள் வந்து படிச்சு முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில் நம்ம இது வரைக்கும் ஒரு எழுபது எண்பது வந்து படிச்சு முடிச்சிருப்பீங்க. அதெல்லாம் நான் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கிறதுக்காக ஒரு வாய்ஸ் நோட் மாதிரி இதை வந்து போட்டு கொடுத்துட்றேன், சரிங்களா? நீங்கள் அதை டெய்லி வந்து கேட்டுகிட்டே இருங்க. கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு மைண்டில் வந்து நின்றும், சரிங்களா? ஓகே, இப்போ நான் வாசிக்கிறேன். அகட விகடம் அப்படின்னா என்னங்க? தந்திரம் தட்டு மாற்று. அகட விகடம்னா என்னங்க? தந்திரம் தட்டு மாற்று. அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல். அகலக்கால் வைக்காத அப்படிம்பாங்க இல்லைங்க, அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை அப்படின்னா பொய் தோற்றம், பொய் தோற்றம். அக்கறை பச்சை பொய் தோற்றம். அக்கு தொக்கு ஒட்டுப்பற்று தொடர்பு. அக்கு தொக்குன்னா என்னங்க? ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி எவர்க்கும் அடங்காதவன். அடங்காதவன் வரும், அடங்காதவள் ரெண்டுமே வரும். அடங்கா பிடாரினா யாருக்கும் அடங்க மாட்டாங்க, ஓகேங்களா? அடரடி படரடி அப்படின்னா என்ன? அடரடி படரடினா பெருங்குழப்பம், பெருங்குழப்பம். அடாதுடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடாதுடி தீம்பு தீச்செயல். அடாபிடினா கொடுஞ்செயல். அடாபிடி, அடாபிடினா கொடுஞ்செயல். அடிக்கொருகால், அடிக்கொருகால்னா அடிக்கடி, அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை, மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை, ஓகேங்களா? அடிதடி அடிபிடினா சண்டை. அடிதடி அடிபிடினா சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடிதண்டம் பிடிதண்டம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக தலைமுறை தலைமுறையாக, காலங்காலமாக நாங்க பின்பற்றிட்டு வர வரக்கூடியது அப்படிம்பாங்களேங்க. அடியடியாகனா தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக, அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக. அடுக்கு குழையல் நிலை அழிதல், அதாவது ஆஹ் ஒரு பொருளை வந்து இப்படி அடுக்கி வச்சிருக்காங்க, இந்த கல்லெல்லாம் வந்து பரப்பி விளையாடுவாங்க இல்லைங்க, அதை வந்து அடிச்சு விட்டு எல்லாம் கீழே விழுந்துரும். ஸோ நான் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு, அதை அடிச்சு கீழே எல்லாம் விழுந்துருது. அப்ப அதோட தன்னுடைய நிலையிலிருந்து அழிந்து விடுகிறது இல்லையா, அதனால அது நிலை அழிதல். அண்ட புரட்டன்னா பெருந்தீயன். அண்ட புரட்டன் பெருந்தீயன். அண்ட புரட்டன் பெருந்தீயன். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். சச்சரவு, அமளி துமளி பண்ணிட்டாப்பா, பயங்கர சச்சரவு பண்ணிட்டா, சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல் உரைமோர் பாலில் ஊற்றுதல். அமுது அப்படின்னா என்னங்க? பால், உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் புது நூல், நடனம் முதலியவற்றை முதல் முறை அவையில் ஏற்க செய்தல். அடுத்து அரட்டல் புரட்டல்.
நோய் முற்றலால் நிகழும் வலி. நோய் முற்றலால், நோய் வந்து முற்றி போயிடுச்சுன்னா என்னங்க ஆகும்? அரட்டல் புரட்டல். அரை மனிதன் மதிப்பு குறைந்தவன். அரை மனிதன் மதிப்பு குறைந்தவன். அரிப்பறித்தல்னா கொளித்தெடுத்தல். ஆஹ் ஒரு நெல்லு, அதாவது கல்லு நெல்லு மண் இதெல்லாம் அரிச்சு எடுப்பாங்க அரிசியில இருந்து. கொளித்தெடுத்தல். அரைகுலைய தலை குலையனா மிக்க விரைவாய். அரைகுறைனா முற்று பெறாமை, முற்று பெறாமை முழுமை பெறாமை. அரை படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. அலக்கலக்காய், அலக்கலக்காய் அப்படின்னா அழகழகாக அப்படின்னா ரெண்டுக்குமே என்னங்க வரும்? தனித்தனியாய். அலக்கலக்காய் அப்படின்னா தனித்தனியாய். அலக்கு அலக்கலக்கா வந்து அளந்து கொடுங்குற மாதிரி தனித்தனியாக. அலக்களித்தல், அலைக்கழித்தல்னா அழைத்து வருத்துதல் கெடுத்தல். அழைத்து வருத்துதல் கெடுத்தல். அலைகுலையாக்குதல்னா நிலை குலைய செய்தல். நிலை குலைய செய்தல். அலைகுலையாக்குதல்னா நிலை குலைய செய்தல். அல்லு சில்லு படுத்தல்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லு சில்லு படுத்தல்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லும் பகலும் இரவும் பகலும். அல்லும் பகலும் இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் ஆரவாரம் ஆரவாரம். அவசர குடுக்கை பதற்றக்காரன். அவசர குடுக்கை பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல், அவிழ்த்து கொடுத்தல் சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல், அவிழ்த்து கொடுத்தல். அழித்தழித்தல், அழித்தழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும், அழிச்சு அழிச்சு மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறாங்கிற மாதிரி அழித்தழித்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழிவழக்கு, அழிவழக்குனா வீண் வழக்கு, வீண் வழக்கு. அழுக்கள்ளன் தொழுகள்ளன், அழுக்கள்ளன் தொழுகள்ளன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன், அழுற மாதிரி வந்து ஆக்டிங் பண்றது பாசாங்கு. அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகமுள்ளவன். அளப்பளத்தல்னா அளப்புதல் முறுமுறுத்தல், அளப்புதல் முறுமுறுத்தல். அளப்பரிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் எறிதல், உட்கருத்தை தந்திரமாய் எறிதல். அளவளாவுதல்னா கலந்து பேசுதல், அளவளாவுதல்னா கலந்து பேசுதல். அடுத்து அளவுபடுத்துதல், அளவு படுத்துதல்னா வரையறை செய்தல், வரையறை செய்தல் அளவுபடுத்துதல். அல்லாடி தள்ளாடினா தளர்ந்த நடையாய், அல்லாடி தள்ளாடி தளர்ந்த நடையாய். அள்ளி கொட்டுதல்னா மிக சம்பாதித்தல், அள்ளி கொட்டுதல் மிக சம்பாதித்தல். அள்ளி துள்ளுதல் மிக செருக்குதல், அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல், அள்ளி இறைத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல், ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்கனா விழுந்து விழுந்து விரைவாக, விழுந்து விழுந்து வரும், அறக்க பறக்க போறான் பாரு அப்படி என்ன அவசரம்பாங்க.
அறம் பாடுதல் தீச்சொற்பட்டு தீப்பயனுண்டாக பாடுதல். தீச்சொற்பட்டு தீப்பயனுண்டாக பாடுதல் தான் அறம் பாடுதல். அரிதுயில்னா யோக நித்திரை. அரிதுயில் யோக நித்திரை. அறிமுகம் தெரிந்த முகம் பழக்கம். அறிமுகம் தெரிந்த முகம் பழக்கம். அறிவறிவாக விளக்கமாக தீர. அறிவறிவாகனா விளக்கமாக தீர. அறுதியிடுதல்னா முடிவுக்கு கொண்டு வருதல். அறுதியிடுதல் முடிவுக்கு கொண்டு வருதல். அறுத்து கட்டுதல் தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். ஓகேங்களா? தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுப்பு சுகம்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். அறுப்பு சுகம் அப்படின்னா என்னங்க? விதவைக்கு கொடுக்கும் பொருள். அறை கூவுதல்னா போருக்கு அழைக்கக்கூடியது. போருக்கு அழைத்தல். அறை கூவுதல்னா போருக்கு அழைத்தல். அரைமுறையிடுதல்னா குறை தெரிவித்தல். அரைமுறை இடுதல்னா என்னங்க? குறை தெரிவித்தல். அற்று போதல் முழுதும் ஒளிதல் இடைமுறிதல். முழுதும் முழுசா வந்து நான் அத்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி. அற்று போதல் முழுதும் ஒளிதல் இடைமுறிதல். ஆக்கங்கூறுதல் ஆசி கூறுதல் வாழ்த்துதல். ஆசி கூறுதல் வாழ்த்துதல் ஆக்கங்கூறுதல்னா. ஆசார கள்ளன்னா ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஒழுக்கமா இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்றது. ஆசை வார்த்தைனா நம்பிக்கையுண்டாக சொல்லக்கூடிய அந்த சொல். நம்பிக்கையா இருக்கிற மாதிரியான ஒரு சொல்ல சொல்லக்கூடியதுதான் ஆசை வார்த்தை காட்டக்கூடியதும்பாங்க. ஆடைக்கும் கோடைக்கும் எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல் அடிமை கொள்ளுதல். ஆடைக்கும் கோடைக்கும்னா எல்லா பருவ காலத்தும் ஆட்கொள்ளுதல் அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். இருக்கக்கூடிய இந்த இடத்த ஃபர்ஸ்ட் நிலையா வச்சுக்கோ, நிலை பெற செய்து கொள்ளுதல் ஆணி கொள்ளுதல். ஆணித்தரம்னா முதற்றரம். ஆணித்தரம்னா முதற்றரம். ஆர்ப்பாட்டம்னா ஆரவாரம். ஆளா பறத்தல்னா திண்டாடுதல். ஆளா பறத்தல்னா என்னங்க? திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் கட்டி அணைத்தல். ஆவி சேர்த்தல் கட்டி அணைத்தல். ஆழம் பார்த்தல் ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஒருத்தரோட அறிவு முதலானவைகளை ஆராயக்கூடியதுதான் ஆழம் பார்த்து ஆஹ் பழகு அப்படிம்பாங்க இல்லைங்க. அதான் ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். ஆளும் பாழுமாய் அப்படின்னா சீர்கேடாய் வீணாக. ஆளும் பாழுமாய் சீர்கேடாய் வீணாக. ஆறப்போடுதல் காலந்தாழ்த்தல். ஆறப்போடுதல்னா காலந்தாழ்த்தல். ஆறல் பீறல்னா பயனற்றது. ஆரவாரம் இது ஆற அமர, ஆற அமரனா அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி. ஆற்ற மாட்டாமை, ஆற்ற மாட்டாமை முடியாமை, தாங்க முடியாமை, ஆற்ற மாட்டாமை. ஆற்றறுத்தல், ஆற்றறுத்தல்னா இடையிற் கைவிடுதல். ஆற்றறுத்தல்னா இடையிற் கைவிடுதல். ஆற்றுப்படுத்தல்னா வழி செல்லுதல், வழிப்படுத்தல், வழி செல்லுதல், வழிப்படுத்தல். இசை பிசகு, இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு. இசை பிசகு, இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு. இசை கேடுனா சீர்கெட்ட நிலை. இசைவு கேடுனா பொருத்தமின்மை காரிய கேடு. பொருத்தமின்மை காரிய கேடு. இசைவு கேடுனா பொருத்தமின்மை காரிய கேடு. அடுத்து இடக்கரடக்கல்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை. சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லும் முறை இடக்கரடக்கல். இடக்கு முடக்குனா சங்கடம். இடங்கெட்ட பாவி சீரழிந்தவன். இடங்கெட்ட பாவி சீரழிந்தவன். இடங்கெட்ட பேச்சு ஒழுங்கற்ற சொல். ஒழுங்கற்ற சொல்னா இடங்கெட்ட பேச்சு. இடங்கேடுனா வறுமை தாறுமாறு. இடங்கேடு வறுமை தாறுமாறு. இடங்கொடுத்தல் கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். அடுத்து இடம்படுதல்னா விசாலித்தல். இடம்படுதல் விசாலித்தல். இடம் பண்ணுதல்னா உணவு வழிபா வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல். உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல் தான் இடம் பண்ணுதல். இடித்துரைத்தல் வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். இடுக்கு பிள்ளை கை குழந்தை. இடுக்கு பிள்ளைனா கை குழந்தை. இடுக்கு முடுக்கு மூளை முடுக்கு. இடுக்கு முடுக்கு மூளை முடுக்கு. இடுமருந்துனா வசிய மருந்து. இடுமருந்து வசிய மருந்து. இடைக்கிடை ஊடே ஊடே, அதாவது இடையில இடையில ஊடால அப்படிம்பாங்க. இடைக்கொள்ளைனா ஊடுதட்டு. இடைக்கொள்ளை ஊடுதட்டு. இடைச்சுவர்னா இடையூறு. இடைச்சுவர் இடையூறு. இடைத்தட்டு அப்படின்னா இடைக்கொள்ளை. இடைத்தட்டு இடைக்கொள்ளை. இடை தெரிந்துனா செவ்வி அறிந்து. இடை தெரிந்து செவ்வி அறிந்து. இடைவிடாமல் அப்படின்னா எப்போதும். இடைவெட்டிலே தற்செயலாய். இடைவெட்டிலேனா தற்செயலாய். இட்டு கட்டுதல்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். ஏ என்ன இட்டு கட்டுறியா, இல்லாத பொல்லாத சொல்லி வைக்கிறியா அப்படிம்பாங்க. இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். இமை பொருந்துதல் தூக்கம் அடைதல், அப்புறம் வந்து உறங்குதல், இமை பொருந்து, ரெண்டு இமையும் பொருந்தக்கூடியது தூக்கமடைதல், உறங்குதல். இரட்டுற மொழிதல், இரு பொருள்பட பேசுதல், இது உங்களுக்கு தெரியும், புக்ல படிச்சிருப்பீங்க. இரண்டர கலத்தல், முத்தி அடைதல். இரண்டர கலத்தல்னா முத்தி அடைதல். இரண்டில் இரண்டில் மூன்றில், இரண்டில் மூன்றில்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம், இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டும் கெட்ட நேரம், இரண்டும் கெட்ட நேரம்னா மாலை பொழுது, அந்தி பொழுது. இரண்டும் கெட்டான்னா நன்மை தீமை அறியாதவன். இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா மாலை பொழுது, அந்தி பொழுது. இரண்டும் கெட்டான்னா நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல், கெடுதி நினைத்தல். இரண்டு நினைத்தல்னா என்ன, ஒண்ணுக்கு ரெண்டா நினைச்சிட்டு இருக்கிற அப்படிம்பாங்க இல்லைங்க, கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். இரண்டு படுதல்னா பிரிவு படுதல், ஐயுறுதல். இரண்டெட்டில், இரண்டெட்டில்னா விரைவில், இரண்டெட்டில்னா விரைவில். இருதலை கொல்லினா எப்பக்கத்தும் துன்பம் செய்வது, எல்லா பக்கத்துலயும் துன்பம் செய்யறதான் இருதலை கொல்லி, இங்கிட்ட அங்கிட்டு மூட்டி விடுறது, புரியுதுங்களா? இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்வோன். இது அதாவது இருதலை மணியன்னா குரலை சொல்வோன். இருவல் நொறுவல், இடித்தும் இடியாதும் உள்ள அரிசி முதலியன, நன்றாக மெல்லப்படாத உணவு. இது இரண்டையுமே இருவல் நொறுவல் அப்படிங்கிறாங்க. இருவல் நொறுவல். இல்லாததும் பொல்லாததும், பொய்யும் தீங்கும் விளைவிப்பதும், பொய்யும் தீங்கும் விளைவிப்பது, சரிங்களா? இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல், இளம்படுதல் வறுமை அடைதல். இலை மறைக்காய் மறைபொருள், இலை மறைக்காய் மறைபொருள். இழவு கடித்தல், இழவு கடித்தல்னா வீணுக்கு முயலுதல். இழவு கடிதல், கடித்தல் அப்படின்னா என்னங்க, வீணுக்கு முயலுதல். இழவு கொடுத்தல்னா துன்பம் கொடுத்தல், இழவு கொடுத்தல் துன்பம் கொடுத்தல். இழுக்கடித்தல்னா அலைய வைத்தல், இழுக்கடித்தல்னா அலைய வைத்தல். இழுத்து பறித்தல்னா வலிந்து கொள்ளுதல், போராடுதல், வலிந்து கொள்ளுதல் போராடுதல். இழுத்து விடுதல்னா நீட்டித்து விடுதல், வெளிப்படுதல், வெளிப்படுத்தல், புதிதாய் உண்டாக்குதல். இழுத்து விடுதல்னா என்னங்க, நீட்டித்து விடுதல், வெளிப்படுத்தல், புதிதாய் உண்டாக்குதல். இழுப்பு பறிப்பாதல், இழுப்பு பறிப்பாதல்னா போராட்டமாதல், போதியதும் போதாததும் ஆதல். போராட்டம் ஒரே போராட்டம், போதியதும் போதாததுமா இருக்கு. இழுப்பு பறிப்பாதல். இளநா கடித்தல், இளநா கடித்தல்னா உடன்படாதது போர் காட்டுதல், உடன்படாதது மாதிரி, நீ சொல்றதுக்கு நான் உடன்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடியது இளநா கடித்தல்.
இளிச்சவாய் பட்டம் ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்பு காட்டுதல்னா அவா உண்டாக்குதல். ஸ்வீட்டை காமிச்சா நம்மளுக்கு பேராசையா இருக்கும், செம ஸ்வீட் அப்படின்ட்டு. இன்னார் இனியார்னா பகைவரும் நண்பரும். இன்னார் இனியார் ரெண்டு ரெண்டுமே வந்தது பாருங்க. இன்னானா ஆஹ் பகைவர், இனியவர் ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால பகைவரும் நண்பரும். இன்னார் இணையார் அப்படின்னா இரு தன்மையுடையவர். ஈ ஆடவில்லை, ஈ ஆடவில்லை, முகத்தில் ஈ ஆடவில்லை அப்படின்னா மிகுந்த கவலையா இருக்கு. ஈடு கட்டுதல்னா பிணை கொடுத்தல், ஈடு கட்டுதல் பிணை கொடுத்தல். ஈட்டுக்கீடு, ஈட்டுக்கீடுனா சரிக்கு சரி. ஈட்டுக்கீடு அப்படின்னா என்னங்க? சரிக்கு சரி. ஈடேறுதல் அப்படின்னா உம் உய்வடைதல், ஈடேறுதல் உய்வடைதல். ஈரொட்டு உறுதியின்மை, ஈரொட்டு உறுதியின்மை. ஈவிரக்கம் மனக்கசிவு, ஈவிரக்கம் உனக்கு இறக்கமே இல்லையாப்பா மனக்கசிவு. ஈவு சோர்வுனா சமயா சமயம், ஈவு சோர்வுனா சமயா சமயம். ஓகே, இது வரைக்கும் ஈ வரைக்கும் படிச்சிருக்கோம். மீதியை வந்து நான் நாளைக்கு பதிவிடுறேன். ஓகேங்களா? சரிங்க, நன்றி, வணக்கம். Okay, bye.